కే <committee su> <incarcerated>

మరొక ముగ్గురు భగవనలు ఉండి ఈ రోజున ఐకతీ భోలే కమీ अस तो जो मोंटो

ఠిగా గాాడు కాలు కాలు తలిగా మాలు కాలు తలి ంగా హిందా

तुमसे कुछ होवेन तुमसे कुछ होवेन और कहना सुदामा बनके रे राम पास सेक और की कला करत रही रे बागी गुरु अबके रे तुमसे कुछ होवेन तुमसे कुछ होवेन मनवा चले तरु कांग देके को i'm గి గ <zoysicogue> <personaje> <t festivals> <tagues> जगदुरु शंकराचार्यमि శ్రీకంట స్వంతం శివనామపరాయణ శ్రీకంటా స్వంతం శివనామపరాయణ जय जय रघुवीर समर्थ तेजोमय चेसो निर्मळशैलम నిరే మ స్వామి నిర

i don't ne, maine galan hai

এই ডেয়ো গো আছো আছো এই ডেয়ো গো আছো আছো

గనో <imitation> అతి <imitation> రంగి స్వామి రంగిగా పదే భూమి

பேசாம இருக்கணும் பாலகிருஷ்ணன் ஒரு மகாத்மா பாடின கீர்த்தனம் சத்குரு சுவாமிகள் மேல பல மகான்கள் பண்ணிருக்கார் அவருடைய சமகாலத்தில் இருந்தவர் இவர் இந்த பாகவதர் பேர் பாகவதாயத்தில் இருக்கக்கூடிய கீர்த்தனம் எட்டு கீர்த்தனம் இவர் முன்னாடி எப்படி இருந்தார் அப்படின்னா சத்குரு சுவாமிகள் வரும்போது உஞ்சவர்த்தி எடுத்துட்டு வரும்போது காலை மீட்டின்னு படுத்துட்டு இருந்தாராம் அதனாலதான் உஞ்சவர்த்தி எடுக்கும்போது எல்லாரையும் எழுந்திருக்க சொன்னேன் கௌரவம் அப்படி அப்பேற்பட்டதான கௌரவம் உஞ்சம்னா எடுக்கிறது பகவானே எடுத்துட்டு வரக்கூடியது அவன் முன்னாடி உட்கார்ந்து இருக்கக்கூடாது முடியலன்னா உட்காரலாம் இந்த மகாத்மா காலை நெட்டின்னு படுத்து வைத்தவலி ஒன்று ஒரு பாகவதன் இன்னொரு பாகவதாக சொல்லுவான் இன்னொரு சொல்லும் சொல்லும்போது நேத்திலிருந்து என்னமோ தெரியல வைத்தவலி அப்புறம் அவர் சொன்ன சத்குரு சுவாமிகளுக்கு அபச்சாரப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு தோன்றது நாளைக்கு இந்த பக்கம் குருநாதன் வரும்போது அவருடைய உஞ்சவர்த்தி நடந்துன்னு வரும்போது அவர்களுடைய பாத பூஜை பண்ணி அந்த பாத தீர்த்தத்தை கொஞ்சம் எடுத்துக்கோ காதல நம்ம தெரியல பாவம் இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கோ சரியா போயிடும் அப்படின்னா அடுத்த நாள் சுவாமிகள் உஞ்சவர உஞ்சவர்த்தி வரும்போது பாத பூஜை பண்ணி அந்த பாத தீர்த்தத்தை வைத்த வழி சொஸ்தமாச்சு அப்புறம் அவரை விட்டு பிரிவே இல்லை அவரோடய இருந்தார் சத்குரு சுவாமிகளோட இருந்தார் சத்குருஷி அண்ணா அவர் கீ கீர்த்து சத்குரு சுவாமிகள் மேல பாடும்பொழுது శతృ నిటిరాజితృపుణశోగా కటాక్షం చేపయా సద్గురు సార్వభౌ మగా సద్గురు స్వామిగ ఉంచేతుంటే వరా బే కము அவருடைய பார்வை எந்த பக்கம் திரும்பறதோ எந்த பக்கத்துல படுறதோ அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஆபத்துகள்னா நீங்கறதா கிருபையா சத் குரு அப்படியே சத்குரு சுவாமிகள் அவருடைய நேத்ரானந்தத்துல ஆனந்தப்பட்டுட்டா அவளுடைய பாபம் போயிடுறது அவருக்கு வரவேண்டிய ஆபத்துகள் நிவர்த்தி ஆயிடுறது அப்படி அண்ணா அனுபவிக்கிறார் இந்த சுவாமிகள் எனக்கு வந்த வைத்தவலி சங்கதீர் சங்க உஞ்சவர்த்தியில மூணு பிடி போட்டா போடலாம் யாரும் இல்லைன்னா நிறைய பேர் நூறு பேர் எரநூறு பேர் இருக்கும்போது மூணு பிடி போட்டா எப்ப முடிக்கிறது ஒரு பிடி அக்கதன் அதனாலதான் எங்க பெரிய பெரியவா பிடியிருக்க வச்சா பாத்துல சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய அக்ஷதம் எடுத்து ஒரு பையில ஒரு சொம்புல போட்டு வச்சு சங்கடகாந்த சதுர்த்தியோ ஏகாச்சி கொடுக்க முடியாது சங்கடகாந்த சதுர்த்தியோ இல்லையா பிரதோஷமோ பக்கத்துல இருக்க கோவில்ல கோவில்ல கொண்டு கொடுக்கணும் இது மாதிரி பஜனை பண்ணிட்டு வந்தா பஜனை பாகவதாலுக்கு அந்த அக்ஷய பாத்திரத்துல போடணும் இதுதான் சம்பிரதாயம் ஒரு பெரிய அக்ஷத போட்டுட்டா லட்சம் பிராமணனுக்கு போஜனம் பண்ணி வச்சா என்ன பலனோ கிடைக்கிறது அதனாலதான் எங்க குருநாதர் பாடினார் பொருளோ செலவில்லை அஞ்சு பைசா செலவில்லை அருளோ குவிந்திடும் கிடைக்கும்னு சொன்னா போறாது குவியல் தான் அருளோ குவிந்திடும் கருவில் வராது காக்கும் இன்னொரு தரம் அம்மாவோட மயத்துல போய் உட்கார வேண்டாம் அம்மா வழியில அம்மாவுனுடைய வயித்துல இருக்கும் பொழுது அம்மா உஷ்ணமா சாப்பிட்டா அந்த குழந்தைய போய் அட்டாக் பண்றது கோல்டா சாப்பிட்டா அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய சிசுவுக்கு போய் சமப்படுத்துறது எல்லாம் காரமா எடுத்துட்டாலும் அந்த குழந்தைக்கு பாதிக்கிறது அந்த குழந்தை அவஸ்தையில எண்ணிக்கை விடுவிப்படுவோம்னு நினைச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் பிறக்கிறது ஏண்டா பிறந்தோன்னு அழுதுண்டே பிறக்கிறது அப்போ இன்னொரு தினம் அம்மாவுடைய வயிற்றுல போய் உட்காராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா சத்சங்கம் பண்ணணும் நாம சங்கீர்த்தனம் சொல்லணும் மந்திர கீர்த்தனம் பண்ணணும் அதனால ஒரு பிடி அக்ஷதைக்கு ஒரு லட்சம் பிராமண போஜனம் ஸ்ரீனிவாச பெருமான்னு சொல்றார் இதே மாதிரி ஒரு ஒரு பிராமணனுக்கு தீராத வைத்த வழி பிரம்மாண்டே கிஞ்சன வெங்கடேஷோ சமோதேவோ நபூதோ ந சொல்ற மாதிரி நீ போய் திருப்பதியில போய் ஒரு மண்டலம் இருந்தா ஒரு பாகவதன் அதே மாதிரி அவன் அங்க போனான் நாப்பத்தெட்டு நாள் ஆச்சு வைத்தவல்லி வீடு இல்ல நாப்பத்தெட்டாவது நாள் சொப்பனத்துல வந்துட்டார் பெருமாள் எப்ப போன ஜென்மத்துல பெத்த தாய்க்கு ஒருவேளை சோறு போடல அதனால உனக்கு இந்த வைத்தவல்லி அம்மாவை கொண்டு இந்த இதுல புதிய காப்பத்துல விட்டது பெரிய விஷயம் இல்லை கையில போய் பார்த்தா அம்மாவுக்கு பிண்டம் போடும்போது கதர்ற மொத்தம் கையில போய் பிண்டம் பண்ணும்போது பிண்டம் போடும்போது அந்த அந்த வைதிகன் சொல்லறக்கூடிய ஒவ்வொரு காரணத்துக்கும் நாலு பக்கம் இருக்கு அழுதுண்டேதான் ஒருத்தம் பிண்டம் போடுவான் போன ஜென்மால நீ பெத்த தாய்க்கு சோறு போடல அதனால உனக்கு தீராத வைத்த வழி அப்ப என்ன பண்ணணும்னு சொப்பனத்திலயே கேட்கறாவோ லட்சம் பிராமணனுக்கு போஜனம் பண்ணி வை இவனுக்கே அடுத்த வேலைக்கு வழி இல்லை சொப்பனத்துல சரின்னு சொல்லிட்டான்